அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார். அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார். காடுகளில் பல நாடுகளில் என் ஜனம் சிதறுண்டு சாகுவதா? காடுகளில் பல நாடுகளில் என் ஜனம் சிதறுண்டு சாகுவதா? பாடுபட்டேன் அதற்காகவுமே, தேடுவோர் யார் என் ஆடுகளை? பாடுபட்டேன் அதற்காகவுமே, தேடுவோர் யார் என் ஆடுகளை? மந்தையில் சேராடுகளே எங்கிலும் கோடி கோடி உண்டே, சிந்தையில் ஆன்ம பாரம் கொண்டே தேடுவோம் வாரீர் திருச்சபையே, மந்தையில் சேரா ஆடுகளே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு லூக்கா 14ஆம் அதிகாரத்தின் 23வது வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். அதையே இந்த வருடத்தின் இன்றைய நாளுக்குரிய தீர்மானமாக நாம் எடுத்துக்கொள்வது நலமாக இருக்கும். என் வீடு நிறையும்படியாக ஜனங்களை உள்ளே வரும்படி வருத்தி கூட்டி கொண்டு வா. ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு கட்டளையை இடுகிறார். நம்முடைய தீர்மானம் என்னவா இருக்கணும்னா, என் வீடு நிறையும்படி அநேக ஜனங்களை உம்முடைய மந்தையிலே கொண்டு வந்து நான் சேர்ப்பேன் என்று இந்த வருடத்திலே நாம் தீர்மானம் எடுக்க வேண்டும். ஒவ்வொரு வருடம் முடியும் பொழுது எத்தனை ஆத்துமாக்களை நான் ஆண்டவருடைய மந்தையிலே சேர்த்திருக்கிறேன் என்று நாம் ஒரு கணக்கெடுப்பது நம்முடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். ஒரு ஆத்மா கூட இந்த வருடத்தில் நான் ஆண்டவர் பக்கத்தில் நடத்தலைன்னு சொன்னால் உண்மையிலேயே நம்முடைய அந்த ஒரு வருடம் ஆண்டவர் கொடுத்த அந்த வாழ்க்கையை அர்த்தமற்றதாக போய்விடும். ஆகையாலே ஆண்டவருடைய அந்த கட்டளையை தீர்மானமாக்கிக் கொள்வோம். என் வீடு நிறைய புதிய மனங்களை ஆண்டவரே உம்மிடத்திலே நான் அழைத்து வரப்போகிறேன், அவர்களுக்கு சுவிசேஷத்தின் மூலமாக அவர்களை உம்முடைய மந்தையிலே சேர்க்கப் போகிறேன் என்று சொல்லி ஒரு தீர்மானம் எடுப்போம். நிச்சயமாக ஆண்டவர் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு உதவி செய்வார். இந்த பகுதி ஒரு மிகப்பெரிய விளக்கம் கொடுக்க வேண்டிய பகுதி. ஆனால் முடிந்தவரை அதை சுருக்கமாய் நாம் தியானிப்போம். மிகப்பெரிய ஒரு ஊழியக்காரர் DL மோடியின் கடைசி பிரசங்க தலைப்பும் இதுதான். இந்த பகுதி லூக்கா 14ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலிருந்து துவங்குகிறது. ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு மனிதன், நீ பாக்கியவானாயிருப்பாய், அவர்கள் உனக்கு பதில் செய்ய மாட்டார்கள், நீதிமான்களின் உயிர்த்தெழுதலில் உனக்கு பதில் செய்யப்படும். இந்த உலகத்தில் நீ ரிவார்டை எதிர்பார்க்காத, உயிர்த்தெழுதலில் நிச்சயமாக உனக்கு செய்யப்படும் சொன்ன உடனே அதை கேட்டுக்கொண்டிருந்த பந்தியில் இருந்த ஒரு மனிதன் சொல்கிறான், தேவனுடைய ராஜ்யத்தில் போஜனம் பண்ணுகிறவன் பாக்கியவான் என்றார். அவனுக்குள்ளே ஒரு நல்ல கான்ஃபிடென்ஸ் இருந்துச்சு. ஆனால் அந்த கான்ஃபிடென்ஸ் தவறான நம்பிக்கையாக இருந்துச்சு. என்னுடைய மூதாதையர்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு என்பவர்களோடு நான் பரத்திலே பந்தி இருப்பேன் என்பது யூதர்களுடைய நம்பிக்கை. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அது ஒரு தவறான நம்பிக்கை. நீ அந்த பந்தியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்றால் நீ நீதிமானாக இருக்க வேண்டும், ஆண்டவருக்கு பிரியமாக ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும். அப்படி பெறாமல் நான் ஆபிரகாமோடு ஈசாக்கோடு கூட நான் பந்தி இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான நம்பிக்கையில் இருந்தேன்னா அது வருத்தமான விளைவுகளை உண்டாக்கிவிடும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கு நானும் நீயும் கூட பாரம்பரியத்தை வைத்துக்கொண்டு ஆண்டவருடைய பிரியம் செய்து விட முடியாது. ஆண்டவருடைய பிரியம் என்ன என்பனா, அவர் சுதந்திரித்து வைத்திருக்கிற மீட்பை நான் தனிப்பட்ட வாழ்க்கையிலே சுதந்திரித்து கொண்டு அவருடைய பிள்ளையாக மாறும் பொழுது ஆண்டவர் தம்முடைய பணிக்கென்று நம்மை வேறு பிரிக்கிறார் என்பதுதான் ஆண்டவர் சொல்கிற காரியம். அப்போ வேறு பிரிக்கப்பட்ட நான் சீடனாக மாறவும் ஆண்டவருடைய பந்தியில் அநேகரை கொண்டு வந்து சேர்ப்பதுமே என்னுடைய கடமையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அவர் அழகான ஒரு உவமையை சொல்லுகிறார். அழைப்பை உதறி தள்ளின கூட்டங்கள் உண்டு. அவங்க நினச்சிட்டாங்க அந்த இன்விடேஷன் இன்னொரு நாள் கிடைக்கும், இன்னொரு முறை கிடைக்கும், அப்போ போய்க்கலாம்னு நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் அந்த இன்விடேஷன் மறுமுறை கிடைக்கவே கிடைக்காது. விளைவு, ஆண்டவரே அழைத்த அந்த அழைப்பின் விருந்துக்கு அவங்க பங்கேற்க தவிர்த்து விட்டதினாலே இது முன்கூட்டி நிச்சயிக்கப்பட்ட அநேக மக்கள், நிச்சயிக்கப்படாத மக்கள் அந்த விருந்திலே சேர்ந்து கொண்டார்கள்.
அந்த அழைக்கப்பட்டவர்கள் ஒருவேளை மீண்டும் வர முடியாதபடி கதவு அடைக்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் அழைப்பு விடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அழைப்பை நான் எக்ஸ்கியூஸ் கேட்டு தள்ளி போட்டேன்னா மீண்டும் ஒரு அழைப்பு ஆண்டவரிடத்திலிருந்து வருமானு சொல்ல முடியாது. அதுவரை என்னுடைய ஆயுசு நீடிக்க முடியுமா என்பதையும் சொல்ல முடியாது. எல்லாம் ஆண்டவருடைய கரத்தில் இருக்குது. ஆகையாலே அழைப்பு ஆண்டவராலே கொடுக்கப்படும் பொழுதே அதை நாம் பயன்படுத்தி கொள்வோம். அவர் வைத்திருக்கிற பரம விருந்திலே கலந்து கொள்வதற்கு ஏற்ற தகுதியை பெறுவோம். தொடர்ந்து நாம் நாளைய தினத்தில் இந்த உவமையை குறித்து விளக்கமாக நாம் தியானிப்போம். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, உம் வீடு நிறைய புதிய ஆத்துமாக்களை, ஜனங்களை இந்த வருடத்தில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்கிற அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற எனக்கு உதவி செய்யுன்னு கேட்போம். கர்த்தர் மகிழ்ச்சியோடு கூட அதை நிறைவேற்ற நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஆமேன்.